Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சில்லி ப்ரோக்கோலி வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நம்ம இன்னைக்கு வந்து எப்பவுமே செய்கிற மாதிரியான ஒரு சில்லி செய்யாமல் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சில்லி ப்ரொக்கோலி செய்கிறதுக்கு நான் 400 கிராம் ப்ரொக்கோலி எடுத்திருக்கேங்க. இது வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பூச்சி இருக்குன்ட்டு. ஓ, புழுவுங்க, புழு எவ்வளோ பெரிய புழு இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய புழு பாருங்கள். இது நம்ம ப்ரொக்கோலி ஆகட்டும் இல்லை காலிஃப்ளவர் ஆகட்டும் நல்லா பார்த்து கட் பண்ணணும். அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா சுடுதண்ணியில் போட்டுறணுங்க. பாருங்கள், அப்பா அதில் வேறு கொம்பெல்லாம் இருக்குது பாருங்களா. ஓ, இப்போ இந்த மாதிரி பெரிய பீஸாக இருக்கிறது எல்லாமே நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரொக்கோலி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து நம்ம இப்போ சுடுதண்ணியில் சேர்த்திக்கலாங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரொக்கோலி வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கணுங்க. இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் விட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டேங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது நம்ம பச்சை தண்ணியில் நல்லா ஒரு 2 டைம் அலசி எடுத்துக்கலாங்க. பச்சை தண்ணியில் வந்து ஒரு 2 டைம் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம தாளிப்புக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இப்போ வந்து மசாலா நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு பாதி சைஸ் தக்காளி வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு கலந்துட்டேங்க. இந்த தக்காளி வந்து வதங்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரொக்கோலி வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு கிறிஸ்ப்னஸ்ஸாகவும் இருக்குங்க. ஏற்கனவே நம்ம வந்து ப்ரொக்கோலிக்கு வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மசாலா வந்து இந்த ப்ரொக்கோலியில் வந்து நல்லா பிடிச்சு வரணுங்க. அதனால் நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பத்தாமல் இருக்குங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்த வேண்டாம். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து ப்ரொக்கோலி வந்து சுடுதண்ணியில் போட்டு தான் நம்ம எடுத்துருக்குறோம். அதுலேயே பாதிக்கு மேலே வெந்துடுங்க. அதனால் சும்மா லைட்டாக இந்த மாதிரி இந்த மசாலா வந்து நல்லா கோட்டாகிற மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டால் போதுங்க. இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு வந்து ப்ரொக்கோலி சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. சிம்பிளான மெத்தடில் நல்லா ஹெல்த்தியாக நம்ம வந்து ப்ரொக்கோலி வந்து செஞ்சுருக்கோங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்ல ஒரு சிறந்த உணவுங்க. அதோட பார்த்திங்க அப்படின்னா நம்ம காலையில் வந்து நம்ம உணவுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லா ஹெல்த் வைஸில் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. சில்லி ப்ரொக்கோலி வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. இது வந்து நம்ம காலையில் வந்து உணவுக்கு பதிலாக வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை சைடிஷாகவும் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சும்மா நார்மலாக செய்கிற மாதிரி நம்ம இந்த ப்ரொக்கோலி வந்து செஞ்சோம் அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்காதுங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.